என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒத்த ரூபா தரேன், புதர் பக்கம் வான்னு.
உரல் அப்படிதான் இருக்கு, உலக்கதான் ஆட்டுது.
உங்களை உட்கார வச்சு நாங்க எல்லா வேலையும் பாத்துருவோம். முன்னாடி வந்து
இருமா இருமா, இது வேற ஆவுறது. எனக்கு வந்து கரகாட்டம் தான் கத்து தரல.
சரி.
இந்த பப்புனு கிப்புனு, ஐயோ இது வேற அடிக்க, அதாவது எனக்கு கத்து கொடுங்களேன்.
இதே ஏன் கையில புடிச்சுக்கிட்டு திர்ற?
இது அவன்கிட்ட வந்து கீழே இறங்குது, இங்க பாரு, இறங்குது ஏறுது, இறங்குது ஏறுது.
அப்ப
உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
அப்ப கேபிள் சரியில்லை.
ஆமா.
சரி சரி சரி. இப்ப என்ன பண்றதுக்கு வந்திருக்க?
எனக்கு பப்புன்னு ஆடணும்.
ஓ, பப்புன்னு
அது கத்து தரணும் இப்ப நீங்க.
சரி, ஓரளவு நான் தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஓரளவுக்கு ஓரளவுக்கு தெரியலன்னு தானே வந்திருக்கேன்.
உள்ள ஓரளவு கொஞ்ச நாள் இந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிருக்க, அழகா ஆளு இந்த சூப்பரா கால் வரையும் தலை வரையும்
நல்லா இருக்கனா?
சூப்பரா இருக்கையா. ஆமா, இப்படி எல்லாம் மாட்டிட்டு வந்திருக்கியே, உனக்கு தெரியாதா?
கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் தெரியும்னாலும் பரவாயில்ல. சரி, ஒரு பாட்டு பாடு பாப்போம்.
ஏ ஒத்த ரூபாயும் தாரேன், அந்த உதறு பக்கம் வாயா.
பாத்தியா உன் புத்திய காட்டுற பாத்தியா? உன் புத்திய தேவையில்லாம காட்டுற.
எனக்கு தெரியாது, வரி தப்பா வருது, நீங்க சொல்லி கொடுங்க.
ஏயா இப்படியா பப்புனுக்கு பாடுவாங்க?
ஆ.
ஒத்த ரூபா தரேன் புதர் பக்கம் வான்னு, இது ஒரு பாட்டா?
ஆ.
அப்படியெல்லாம் பாடக்கூடாது. கோமாளி வந்துட்டேன், கூத்தாடில வந்துட்டேன், கோமாளி வந்துட்டேன், கூத்தாடில வந்துட்டேன், கோடி இருக்கும் அனைவருக்கும் கோடி வணக்கம் தந்துட்டேன், கூடி இருக்கும் அனைவருக்கும் கோடி வணக்கம் தந்துட்டேன். முன்னாடி வந்தீங்களா எனக்கு பின்னாடி வந்தீங்களா? முன்னாடி வந்தீங்களா?
இருமா இருமா, இது வேற ஆவுறது.
சரி, இப்ப நான் சொல்ற மாதிரி பாடணும்.
ஆ.
சரியா?
ம், பாடிடுறேன்.
நான் சொல்ற மாதிரி கரெக்டா பாடணும்.
கரெக்டா பாடுவேன்.
நீ பாடையில நான் பின்னாடி உட்கார்ந்து அழுகையில.
நான் பாடையிலையா? அடி பாவி.
பாட்டு பாட்டு
பாட்டா? நான் பாடையில இருந்து பாடையில போக சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டேன்.
இல்ல இல்ல, பாட்டு பாடையில, நீ அதை பின்னாடி பாடையில.
அப்படியா?
ம்.
ஆ, ஆ.
சரி, பாடுறியா?
ஆ, பாடுறேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாடில வந்துட்டேன், கூடி இருக்கும்
கோமாளி வந்துட்டேன், கூத்தாடில வந்துட்டேன், கூடி இருக்கும் அனைவரும் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
கோடி வணக்கம் முன்னாடி வந்தீங்களா எனக்கு பின்னாடி வந்தீங்களா?
முன்னாடி வந்தீங்களா? எனக்கு பின்னாடி வந்தீங்களா?
அங்கிட்டு எங்கேயும் ஆள் இருக்காங்க.
அப்புறம் பின்னாடி என்ன, பின்னாடி தான் பாக்கணும்.
இல்லையா, பின்னாடி அவங்க வருவாங்க.
அப்படியா?
அதெல்லாம் கண்டுக்காத, முன்னாடி மட்டும் சொல்லு.
ஆ, ஆ.
முன்னாடி வந்தீங்களா?
முன்னாடி வந்தீங்களா?
பின்னாடி வந்தீங்களா?
எனக்கு பின்னாடி வந்தீங்களா?
கோமாளி வந்துட்டேன், தாடில வந்துட்டேன், கூத்தாட கூத்தாட
கோமாளி வந்துட்டேன், தாடியோட வந்துட்டேனா? கூத்தாட வந்துட்டேன்.
ஏன் கோமாளி வந்துட்டேன்,
ஏ கோமாளி வந்துட்டேன்.
கோமாளி
ஐயோ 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 ஐயோ.
அட கேபிள் கூட உனக்கு சரியா நிக்கலையா?
ஐயோ, இது உள்ள உள்ள போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. அட பாவி, அதுக்குள்ள உள்ள போயிட்டியா?
போயிட்டா. ஐயோ ஏயா, இதுக்குதான் பரம்பரையா அப்படியே எல்லாம் வர்ற வழியா வரணும். இடையில புகுந்தா இப்படித்தான் இருக்கும்.
ஐயோ ஐயோ.
கேபிளே உன்னை ஒழுங்கா கட்ட முடியல.
ஆ.
நீ என்னத்த கோமாளி பாட்டு பாட போற?
சரி, நீங்க சொல்லுங்க, நான் கத்துக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டா கத்துக்குவான்.
நான் பாடுறது போற நீ பாடுவ. அப்படி சொல்லு. அட எத்தனையோ புத்திகளை எடுத்துரைச்சு சொன்னாலுமே அட நித்த வந்து நிக்கிறியே, நீயும் ஒரு ஆம்பளையா?
நான் ஆம்பளைதான்.
அத நான் சொல்லணும். அட மூடிக்கொள்ளடா வாயே சும்மா முணு முணுக்காத நாயே. அட மூடிக்கொள்ளடா வாயே சும்மா முணு முணுக்காதன். நாதியத்த பயமோனே.
நாதியத்த பயமோனா? நாதியத்த பயமோ அங்க தோ நிக்கிறான் பாரு.
எங்க நிக்கிறான்?
அங்க நிக்கிறான் பாரு.
அப்படியா?
ஆ.
சரி, அப்ப நீ எனக்காண்டி ஒரு பாட்டு பாடேன்.
ஆ.
எனக்காண்டி.
எனக்காண்டி.
ஏய், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப எனக்காண்டி பாடு.
உனக்காக என்ன பாட்டு பாடுறது?
உனக்கு பிடிச்சது பாடு.
எனக்கு பிடிச்சது வந்து
என்ன மயக்கிற மாதிரி பாடணும்.
ஆ?
என்ன மயக்கிற மாதிரி.
ஏ மல்லியே.
ஆ?
ஆ?
இது என்னடா மல்லியே?
மல்லிப்பூ அப்படியே மணக்கும்.
ஓ.
ஆ.
சரி.
அத பண்ணாதான் நீனும் மணந்து அந்த வாசனை.
பாட்ட பாடியா.
ஏ மல்லியே.
சரி.
ஏ மல்லியே, என்ன மயக்கிறியே. ஆ?
எனக்கு பிடிக்கவே இல்லை.
பிடிக்கலையா? அப்புறம் என்னதான் பிடிக்கும்? என்ன பிடிச்சா உனக்கு நான் பாடுற பாட்டு பிடிக்கலையா?
நான் எப்படி எப்படி அழகா பாடினேன்.
ஆ.
ஆ?
சரி, எனக்காக ஒரு பாட்டு பாடு பாக்கும்.
உனக்காண்டி.
ஆ. இன்னும்.
உனக்காக வேண்டி.
ஆ, எனக்காக வேண்டி.
ஆ.
ஆ.
ஊரு திரண்டுருச்சு ஐயா, ஒத்துமையா கூடிருச்சு ஐயா, ஒத்துமையா கூடிருச்சு. நாடு திரண்டுருச்சு என் தங்கமத்தில்லாலே, நாடு திரண்டுருச்சு என் தங்கமத்தில்லாலே. நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க தங்கமத்தில்லாலே.
அடடடா.
நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க தங்கமத்தில்லாலே.
ஆ. அடுத்தயா?
நீ பாடு.
பாட தெரியலனாலும் கத்துக்க வந்திருக்கேன்.
ஏய், நீ தான் கத்துக்க வர, நீ கொஞ்ச நாளும் செய்ய வேணாமா?
இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பாடுங்க, நாளைல இருந்து நான் பாடுறேன், நீ ஆடலாம்.
அப்படியா?
ஆ.
அப்ப இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
ஆமா.
ஒரு நாளைக்கு நானே பாடு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்களே பாடுங்க.
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியுங்கிற பெரிய ஆளா? நீ என்ன பெரிய ஆளா?
ஆமா, பெரிய ஆளுதான். ஆம்பளை இல்லைன்னா அந்த அகிலமே கிடையாது.
யோ, பொம்பளை இல்லைன்னா பூலோகமே கிடையாது, தெரியுமா உனக்கு?
ஆம்பளை இல்லைன்னா இந்த உலகம் அகிலமே கிடையாது.
அச்சச்ச, அதெல்லாம்
மண்ணுலகத்துல இருந்து விண்ணுலகம் கூட எதுவுமே கிடையாது.
யோ, நான் சொல்றதை கேளு.
ஆ.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்குள்ள வித்தியாசத்தை சொல்லு.
என்ன வித்தியாசம் சொல்லு பாக்கோ.
ஆளு மண்டைய பாரு.
ஆ.
யோ, அந்த காலத்துல வந்து உரல சுத்தி அரிசியை தள்ளி அரைச்சாங்க.
ஆ. ஆ. அரைச்சாங்க.
இந்த காலத்துல எப்படி இருக்கு?
ஆ?
இந்த காலத்துல எப்படி அரைச்சு ஆட்டுறாங்க?
உரல் அப்படிதான் இருக்கு, உலக்கதான் ஆட்டுது.
உங்களை உட்கார வச்சு நாங்க எல்லா வேலையும் பாத்துருவோம்.
ஆ?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு போறோம்.
போருமா?
10 நிமிஷம் போறோம்.
ஐயோ வேணாம்.
நாளைக்கு சொல்லி தரேன்.
இன்னும் ஒரே ஒரு டைம் எனக்காக ஒரு பாட்டு பாடி காட்டா.
ஓ, இத நான் சொல்றதை கேளு.
ஆ.
இன்னைக்கு எனக்கு நிகழ்ச்சி இருக்கு, ஒண்ணுகிட்டே நான் நின்னுகிட்டு இருக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு வா, நாளைக்கு சொல்லி தரேன்.
நான் இன்னைக்கு உன்கிட்ட கத்துக்கிட்டு ஐயோ ஐயோ, நான் உன்கிட்ட கத்துக்கிட்டு ஸ்டேஜ்ல வந்து ஆடலாம்னு நினைச்சேன்.
நீ வாயா. அட வாயா, நாளைக்கு சொல்லி தரேன்.
ஐயோ, என்ன பேண்ட் கைட்டு கைட்டு எடுத்துட்டு போற நீனு.
போ.